எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன பேதுருவினுடைய வார்த்தைகளை தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உண்ணாவிரதம் ஏன் இந்த தலைப்பு? யார் இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டவர்கள் என்று இன்று நமக்கு தெரியாத அநேக உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் யாக்கோபு என்பவர்கள் 2 பேர். ஒருவர் செபதேயுவின் மகன், மற்றொருவர் அல்பேயுவின் மகன். யாக்கோபு என்ற சொல்லுக்கு பிறர் உடைமைகளை பறிப்பவன் என்று பொருள்படும். அல்பேயுவின் மகன் யாக்கோபுவை சின்ன யாக்கோபு என்று செல்லமாக அழைப்பர். ஏனெனில் இவர் உயரத்தில் குள்ளமானவர். யூதா ததேயுவின் சகோதரராவார். இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு நெருங்கிய உறவினர். யூத மத நெறியில் மிகுந்த பற்று உடையவர். யூத சட்டங்களை மிக நுணுக்கமாக அறிந்திருந்தவர், அதை கடைபிடிப்பவர். இயேசு கிறிஸ்து இறந்த பின் அவரை பார்க்காமல் உணவு உண்ணமாட்டேன் என விரதம் இருந்ததாகவும், அவரை மீண்டும் உயிர்த்தெழுந்த பின் தனியே தரிசனம் கண்ட பின்னரே உண்ணாவிரதத்தை முடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. உயிர்த்தெழுந்த இயேசுவும் அவருடன் உணவு உண்டதாக கூறப்படுகிறது. இதுவே தலையங்கத்தின் அர்த்தம். பெந்தெகோஸ்தே நிகழ்வுக்கு பின் இவர் எருசலேமிலே ஆயராக நியமிக்கப்பட்டார். எருசலேமின் முதல் ஆயர் இவரே. உவமைகளால் போதிப்பதில் சிறந்தவர். இவர் அடிக்கடி முழங்காலிட்டு முகங்குப்புற விழுந்து ஜெபித்தமையால் இவரது முழங்கால்களும் நெற்றியும் மரத்து போயின என்று புனித ஏரேனிமஸ் கூறுகிறார். இவர் விசுவாசம், செயல், சோதனைகள், ஏழைகளை மதித்தல், நாவடக்கம், மெய்ஞானம், பண ஆசை, சண்டைகள் போன்ற அன்றாட பிரச்சனைகளை பற்றி தெளிவாக போதித்து திருச்சபையை ஸ்திரப்படுத்தினார். அப்போஸ்தலர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி யூத விசுவாசிகளிடமும் நன்மதிப்பும் பெற்றவராக விளங்கினார். ஆனால் யூத குருவான அன்னா என்பவர் இவருக்கு எதிராக எழும்பி ஒரு கூட்டத்தினரை கூட்டி வந்து அவரை பிடித்து ஆலயத்தின் உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு பின்பு கல்லால் எரிய செய்து கொடூரமாக கொலை செய்தான்.
இவரின் மரணத்தை கண்ட மக்கள் இன்னும் அதிகமாக கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தார்கள். அன்பரே, எதிரான காரியங்கள் எது வந்தாலும் எழுந்து பிரகாசிக்க முடியுமல்லவா? அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று யாக்கோபு நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு வரும் சோதனைகளை ஜெயித்து உமக்குள் பாக்கியவானாக வளர உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.